உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லை என்றால் முதலில் உங்களை அவமானப்படுத்துவார்கள், அடுத்து வெறுக்க ஆரம்பித்து விடுவார்கள். சண்டை போடும்போது அமைதியாக இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் என்று அர்த்தமில்லை. வார்த்தைகளை விட்டால் உறவு பிரிந்துவிடும் என்பதை உணர்ந்தவர்கள். நம் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் நம்மை எதிர்க்கும் உறவுகளை சந்திக்கும் போதுதான் புரிந்து கொள்ள முடிகிறது. வாழ்க்கையில் நாம் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை என்று. காயங்களை தந்தவர்களிடம் நீங்கள் காரணங்களை கேட்காதீர்கள். அவர்கள் சொல்லும் காரணங்கள் நம்மை இன்னும் காயப்படுத்தும். புயலும் கோபமும் ஒன்றுதான், வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது. என்றும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். மற்றவர்கள் விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகி செல்லட்டும். ஒவ்வொருவருக்காகவும் உங்களை மாற்றிக்கொள்ள நினைக்காதீர்கள். கடைசி வரை உங்களால் உங்களுக்கான வாழ்க்கையை வாழ முடியாது. நம்மை சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்கள் மட்டுமே நம் நினைவில் நிற்கும். ஆனால் நம்மை அழ வைத்த உறவுகள்தான் சாகும் வரை நம் நினைவில் நீங்காமல் நிலைத்திருக்கும். மனம் விட்டு பேசினால் மனதில் உள்ள பாரம் குறையும் என்பது உண்மைதான். ஆனால் யாரிடம் பேசுவது என்ற கேள்விக்கு நம் அனுபவங்களில் இருந்து கிடைக்கும் பதில் தனிமைதான். தோல்வியடைந்தால் தோற்று போகாதே. எந்த சூழலிலும் முயற்சிக்கு மட்டும் நீ அடிமையாகி இருந்துவிட்டால் வெற்றி உனக்கு அடிமையாகிவிடும். பணிவுக்கு நீ அடிமையாகிவிட்டால் புகழ் உனக்கு அடிமையாகிவிடும். மற்றவர்கள் நம்மை கவனிக்க வேண்டுமென்றால் குப்பையில் கூட படுத்து புரளலாம். மற்றவர்கள் நம்மை கவனிக்கப்பட மதிக்கப்பட வேண்டும் என்றால் இடம் பார்த்துதான் அமரவே வேண்டும். நீங்கள் மற்றவர்களால் கவனிக்கப்பட வேண்டுமா அல்லது மதிக்கப்பட வேண்டுமா என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். புரிந்து கொள்ளாத இடங்களில் அன்பு மட்டுமல்ல, உண்மையும் கூட ஊமையாகிவிடும். பணம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது. பணம் இல்லை என்றால் மற்றவர்களுக்கு உன்னை தெரியாது. உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி நடந்து கொள்ளாதே. அந்த கண்ணீர் துளிகள் பாவத்தின் கணக்கில் சேர்ந்துவிடும். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை விட அவர்களை பாராமல் இருந்து பார். உன் மதிப்பு உனக்கே தெரியும். உன்னிடம் செல்வம் இருந்தால் நான்கு பேரையாவது சிரிக்கவை. கல்வி இருந்தால் பத்து பேரையாவது சிந்திக்கவை. அதுவே நீ பெற்ற செல்வத்தின் பயன். எந்த சூழ்நிலையையும் எதிர்த்து நிற்க தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால் மட்டும் போதும். எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் நீரைப் போல் எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொண்டால் வாழ்க்கை சிறக்கும்.
சிரிப்புடன் உன்னை வரவேற்று அழுகையுடன் உன்னை வழியனுப்பி வைக்கும் உறவுகளே அதிகம். எனவே யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. இடைவிடாத மழை போல உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது எப்போதும் குடையாக இறைவன் உங்களுடன் இருப்பார் என்பதை மறவாதீர்கள். தடைகள் இல்லாவிட்டால் மனம் நிதானத்தை இழந்து அகந்தைக்கு ஆளாகும். தர்மம் தேடிப்போய் செய், உதவி நாடி வருபவர்களுக்கு செய். இவ்வுலகில் நீர் இல்லாமலும் வேர் இல்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி அது ஆசைதான். புரிந்து கொள்ளாத இடங்களில் அன்பு மட்டுமல்ல, உண்மையும் கூட ஊமையாகிவிடும். வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம், ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். உயரும்போது உதவு, தவறும்போது தாங்கி பிடிக்க நாலு பேராவது இருப்பார்கள். ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்பது முக்கியமல்ல, அவன் வாழ்ந்த காலங்களில் மற்றவர்களுக்கு எப்படி பயன்பட வாழ்ந்தான் என்பதுதான் முக்கியம். உன் மனசாட்சிக்கு மட்டும் நல்லவனாக இருந்தால் போதும். பிறருக்கு விளக்கம் சொல்லவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். மனபலம் இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. அதனால் தைரியமாக இரு நீ எப்போதும். உன் எண்ணங்கள் எது என்பதை ஒருபோதும் இவ்வுலகத்திற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவர்களே அதிகம். உடுத்தும் பருத்தி நூல்கள் உன்னை அழகாக காட்டும். படிக்கும் தத்துவ நூல்கள் உன்னை சிறப்பாக மாற்றும்.